ஓம் சாய்ராம். பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தால் நாம் சாதிக்க முடியாததே சாதிக்கலாம். ஆனால் இந்த பொறுமையும் நம்பிக்கையும் இல்லை என்றால் நமக்கு கிடைச்சது கூட நம்மளால் அனுபவிக்க முடியாத சூழ்நிலைக்கு நம்ம நிலைமை மாறும் என்பதை உணர்த்தும் விதமாக ஒரு சின்ன விஷயம் இந்த வீடியோ முழுவதும் இருக்கும். முழுவதும் பாருங்கள். எப்பயும் போல் சொல்லுது, உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சாய்ராம். நாங்கள் ஷிரடிக்கு கிளம்பிட்டோம், எங்கள் பயணம் நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கங்க. வாங்க அந்த விஷயத்தை பார்த்து இன்னும் முழுமையாக பார்க்கலாம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். இன்றைக்கு நம்மளுடைய ஷிரடி பயணம் தொடங்குது. நான் சென்னைக்கு வந்துட்டேன். ஏன்னா இங்கே சென்னைக்குலேருந்து இங்கே ஏர்போர்ட் போகிறது ரொம்ப பக்கத்தில். அதனால் நேற்று நைட்டே நான் நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு வந்துட்டேன் சாய்ராம். இந்த ஷிரடி பயணம் நல்லபடியாக அமையணும்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் எப்பயும் போல் சொல்கிறது தான், ஒவ்வொரு முறையும் ஷிரடிக்கு போகும்போது ஏதோ ஒரு புது அனுபவத்தை கற்றுக்கிற மாதிரி தான் போது, ஏதோ புதுசாக போகிற மாதிரி தான் எனக்கு அந்த அனுபவமே வரும். அந்த ஒரு ஒரு சந்தோஷம் சொல்லுவோம்ல, ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷம். அப்பா ஷிரடி அப்பாவை பார்க்க போகிறோம் அப்படி போகும்போது அப்படியே நமக்கு ஒரு புல்லரிப்பு வருது. அதை நம்ம வாய் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உண்மையிலேயே மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அப்பா இந்த மாதம் நம்மளை கூப்பிட்டு இருக்கிறாரு. அதுவும் சிவராத்திரிக்கு நம்ம அங்கே இருக்கணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறது, அது அப்பாவோட ஆசீர்வாதம். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் எனக்கு அனுப்பி வைங்க சார். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி துணியில் கட்டை வாங்கி போட்டுட்டு வரேன். உங்கள் குடும்ப பெயர்களை அனுப்பி வைங்க. எல்லா பேரும் நினச்சி அப்பா இந்த இவங்களுடைய கர்ம வினைகள்லாம் போகணும்னு சொல்லி இந்த துணியில் கட்டை வாங்கி போட்டுட்டு சந்தோஷமாக நம்மளுடைய கர்ம வினைகளை எரிச்சிட்டு வரோம் சாய்ராம். அதே போல் நைட்டு அன்றைக்கி சிவராத்திரி நைட்டு நாங்கள் ஃபுல்லாக நான் இன்றைக்கி நைட்டே உட்காருவோம். சனிக்கிழமை நைட்டே அங்கே உட்காந்து பிரார்த்தனை பண்ணுவோம். ரெண்டு நாளாக அங்கே உட்காந்து பண்ணுவோம். ஒரு நாள் இல்லை, நம்ம எப்போ போனாலும் ஷிரடியில் துவாரகமாயில் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு தான் வருவோம் சாய்ராம். உங்களுடைய பிரார்த்தனைகளே அனுப்பி வைங்க. நாங்கள் எல்லாரும் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம் சாய்ராம். அப்பாவுக்கு கூட ஆன கோடி நன்றிகள். இந்த பயணம் நல்லபடியாக இருக்கணும். எங்கள் கூட வர்றவங்க எல்லாருக்கும் நல்ல அப்பா அருளாசி கொடுத்து அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்று அவங்க சந்தோஷமாக நாடு திரும்பணும். அவர்களுடைய பயணம் எந்த தடையும் இல்லாமல் இருக்கணும் அப்பா கிட்ட வேண்டிக்கலாம் சாய்ராம். அப்பாவுக்கும் எங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் ச நம்ம கடவுளை கும்பிட்றோம், நம்ம சத்குருவை கும்பிட்றோம், எல்லாரும் கடவுளை, நீங்களும் கடவுளை கும்பிட்றீங்க. கடவுள் நமக்கு நிறையா செய்யணும்னு ஆசைப்படுறோம். உண்மையிலே கடவுள் நமக்கு நிறையா செய்யணும்னு தான் ஆசைப்படுவோம். அப்பா எனக்கு அதை கொடு, அப்பா எனக்கு இதை கொடு, எனக்கு அதை கொடு, எனக்கு சந்தோஷத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு, பிள்ளை வரத்தை கொடு, இப்போ வீடு கொடு, நான் கேட்குறதெல்லாம் கொடு, என் பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், என் கணவர் நல்லா இருக்கணும், இப்படி தான் நம்ம நிறைய வேண்டிக்கினே இருப்போம். நம்ம வேண்டுதல் நிறையா வைப்போம். ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் இப்படி தொடர்ந்து வேண்டிக்கினே இருப்போம். அதுவும் பாபா கிட்ட வரவங்களுக்கெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக நடக்கணும்னு ஆசைப்படுவாங்க. பாபா கிட்ட வந்தவொடனே எனக்கு நடந்துடணும். நான் மூணு மாதம் கும்பிட்றேன் சாய்ராம், அதுக்கப்புறம் நடக்கலை, நான் என்ன சாய்ராம் பண்ணுறது, எனக்கு நான் வேறு பாபா செய்வாரான்னு எனக்கு தெரியல, அவர் வந்து இருக்கிறாரான்னு கூட எனக்கு தெரியல, இப்படி நிறைய பேர் சொல்கிறவங்கள இல்லை புலம்புறது என்கிட்ட கேள்விப்பட்டிருக்கேன். நானும் அவங்க நிறைய பேருக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். இப்படி ஒரு புலம்பல் நம்மக்கிட்ட வரவே கூடாது. கடவுளை நாம் கும்பிட ஆரம்பிச்சிருக்கோன்னா கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்ன தரணும்னு என்று கடவுளுக்கு தெரியும். குழந்தை மாதிரி நம்ம அடம் பிடிச்சிக்கினே இருந்தோம்னு வச்சிங்களேன், அம்மா நம்மளை போட்டு அடிப்பாங்கள்ல, அதே மாதிரி சில அடிகள் அடிப்பார். ஏன்டா இரு, நான் தரேன்னு சொல்கிறேன்ல, என்னை நம்பி வந்துட்டல, உன்னை வெறுங்கையோடு அனுப்ப மாட்டேன், நீ கேட்டதை கொடுப்பேன், ஆனால் அதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கி தான் கொடுப்பேன்னு சொல்லுவார். அதுபோல தான் நாம் வந்தோமா பாபா கிட்ட, பாபா எனக்கு இதை நடத்தி கொடுங்கன்னு சொல்லி பிரார்த்தனை வைக்கிறோமா, நாம் மன்றாடி போராடி அவர்கிட்ட வாங்குவோமா, கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் இந்த பொறுமை நம்பிக்கை அது இல்லைன்னா நம்மளுடைய பிரார்த்தனை அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. நான் பலமுறை சொல்லியிருக்கிறது, பாபா கிட்ட வரவங்களுக்கு அந்த பொறுமை நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணும். சாய்ராம். இந்த பொறுமை நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை மாற்றி காட்டுவார். ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்கிறேன், அந்த கதையை நீங்கள் கேட்டு பாருங்களேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடு இருந்தால் நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு பெரிய பி பில்டர், வீடு கட்டுறவர், அவர்கிட்ட ஒரு மேஸ்திரி வேலை செய்கிறாரு. அவர்கிட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் வேலை செய்வார். அவர் போவார், சம்பளம் கொடுப்பார், எல்லாம் வாங்கிப்பார். இவர் மனசுக்குள்ள அந்த பில்டரு நம்மளை வச்சு நிறையா சம்பாதிக்கிறார் போல இருக்குது, நம்ம இவர்கிட்ட வேலை செய்ய வேண்டாம், நம்ம எங்கேயாவது வெளியே போய் வேலை செய்யலாம், இதோட நிறுத்திக்கலாம், எனவே ஒரு ஏழு ஆறு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு மேலே நம்ம வேலை செஞ்சுட்டோம் போதும், அவர் நமக்கு செய்வாரா செய்ய மாட்டாரான்னு எனக்கு தெரியல, இனிமேல் அவர்கிட்ட வேலை செய்யணும். ஆனால் அந்த பில்டர் நல்லா தான் கொடுப்பார், சம்பளம் சம்பளம் கொடுப்பாரு, மாதம் மாதம் என்ன கொடுக்குறதோ எல்லாமே கரெக்டாக கொடுத்துன்னு இருப்பார். இருந்தாலும் இவர் மனசுக்குள்ளே ஒரு அந்த உறுத்தல் இருக்கும், நம்மளை வச்சு நமக்கு கம்மியாக தரார் போல இருக்குது, இன்னும் நிறையா தரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே ஓடும். இனி வேலையில் நம்ம சேரக்கூடாது, வேலை செய்யக்கூடாது, நான் போய் அவர்கிட்ட சொல்லிவிட்டு நின்றுலாம் சொல்லிவிட்டு நேராக அந்த பில்டர்கிட்ட போவார். இவர் வேலை செய்கிற அந்த மேனேஜர்கிட்ட போவார். பா இல்லைங்க நான் வேலையை விட்டு நின்றுடுறேன், நான் ஏழு வருஷம் வேலை செஞ்சேன், எனக்கு ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லாத மாதிரியே இருக்குது, நான் வேலையை விட்டு நிற்க போகிறேன்னாராம். ஏன்டா நல்லா தானே சம்பளம் கொடுத்துனுக்குறேன், நீ வாழறதுக்கு தேவையான எல்லா வசதியும் நீ கேட்கும் போதெல்லாம் அட்வான்ஸு பணம் எல்லாமே கொடுக்குறேனே. இல்லைங்க வேண்டாங்க, நீ வேலையை விட்டுறா, நமக்குள்ளே எதுக்கு சண்டை, நம்ம சந்தோஷமாக பிரிஞ்சு போகலாம் அப்படின்னோடனே அவரும் அதுதான் அவன் முடிவா, சரி ஓகே, எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணிடுன்னுவார். என்னங்க என்னென்னா கடைசியாக ஒரு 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 வீடு கட்டணும் ப்ராஜெக்ட், அந்த ஒரு வீடை மட்டும் கட்டி கொடுத்துட்டு நீ போயிடுடான்னுவார். இவனுக்கு என்னடா விட்டுருவாருன்னு பார்த்தா ஒரு வீடு கட்டி கொடுக்க சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நேராக போவான். அந்த பொறுமை இருக்காது, இவருக்கு வேற கட்டி கொடு, நம்ம தான் நிற்க தானே போகிறோம், நம்மள என்ன திட்டுவோம், நம்ம அங்கேயே தொடர்ந்து வேலை செஞ்சால் ஏதாவது குறை இருந்தால் நம்மளுக்கு நாளைக்கு திட்டுவார். அதனால் ஏனோ தானோ வீடை கட்டுவான், சரியாக பூசுறது இல்லை, சரியாக அந்த கலவை கலக்கிறது இல்லை, அந்த படை பார்க்கும்போது அந்த பொறுப்பாக நடந்துருக்க மாட்டான். அந்த வீடை கட்டும்போது அவனுக்கே தெரியும், ஏன்னா நம்ம வேலையை விட்டு நிற்க போகிறோம், நமக்கு எதுக்குடா அந்த அவனுக்கு அழகாக வேற கட்டி கொடுக்கணும் பொறுமையாக பார்த்து அப்படின்னு நினச்சி மனசுல நினச்சி ஏதோ ஒரு விஷயம் வீடு கட்டி முடிச்சிடுவான். கட்டி முடிச்சுட்டு ஏன்னா இவன் மேலே அவருக்கு நம்பிக்கை, அந்த பில்டருக்கு இவன் கட்டினா நல்லா கட்டுவான்ற நம்பிக்கை. சரி நம்ம போய் சாவியை கொடுத்துட்டு பாய் சொல்லிட்டு நம்ம கிளம்பலாம், இதோட இவர் பெரிய சங்காப்தம் வேணாம், அங்கே போய் இவர் சாவி பார்த்தா நம்மளை கூட போகிற, நம்ம ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சாவி எடுத்துன்னு போவான். அவர் வீட்டுக்கு போவான். வீட்டுக்கு போயிட்டு அப்பா ஐயான்னு வாயா வாப்பா வா பாப்பான்னொன்னே, என்ன வீடெல்லாம் கட்டி முடிச்சிட்டியாப்பான்னுவாரு. ஆ பக்காவாக கட்டி முடிச்சிட்டப்பான்னொன்னே, சரி வா உட்காந்து சாப்பிடு. இல்லைங்க இன்னையோட நம்ம வேலையை முடிச்சிடலாம், நானே இனி வேறு இடத்துல வேலை தேட போகிறேன், நல்லா இருக்கணும்னு என்ன வாழ்த்துங்கன்னொன்னே, சரி சரி வாப்பா சொல்லி நேராக பூஜை ரூமுக்கு இட்டுன்னு போவார். பூஜை ரூமில் போயிட்டு அந்த சாவியை சாமியாண்ட வெயின்னுவார். சாமியாண்ட வச்சுடுவார். அந்த வீட்டு டோர் சாவி, ஃபினிஷிங் பண்ண சாவி வச்சுட்டு நல்லா வேண்டிக்கணுவார். நல்லா வேண்டிக்கணும், நல்லா இருக்கணும், அந்த வீட்டில் வர்றவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கணுவார். அந்த வீட்டில் இருக்கிறவங்க வரணும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கணும். நீ மனசில் வேண்டாமே சொல்லணும், அந்த வீடை நம்ம சரியாக வேற கட்டலையே, இவர் வேறு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறாரு, சரி நல்லா இருக்கணும்னு மனசில் வேண்டிக்கணும்னு சொல்லுவான். வேண்டிட்டு வெளியே அந்த சாவி எடுத்துன்னு வான்னுவார். சாவியை தந்து அவன் கையில் கொடுத்தோன்னே அந்த பில்டர் வாங்கி பார்த்துட்டு, இத்தனை வருஷம் என் கூட வேலை செஞ்சதுக்காக நான் தர ஒரு சின்ன பரிசு, நீ கட்டின வீட்டில் நீயே இருன்னு சொல்லி அந்த சாவியை அவர் கையில் கொடுப்பான். அவ்வளோதான். அந்த வீடு கட்டின மேஸ்திரி ஒரு நிமிஷம் ஆடியே போயிடுவார். ஒரு நிமிஷம் கண்ணில் தண்ணியாக ஊற்றும். கடவுளை திரும்பி பார்ப்பார், கடவுள் சிரிப்பார், கடவுள் சிரிப்பார். ஏன்னா இவன் தப்பு பண்ணியிருக்கிறான். அந்த கடைசி நேரம் வரைக்கும் அந்த பொறுமை இல்லாமல் இருந்திருக்கிறான். தான் முதலாளி மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கிறான். நமக்கெல்லாம் குரு அவர் தான். அப்போ போய் அந்த வீட்டில் நான் அந்த வீடை கட்டி நமக்கே அதை வீடை தராரு. நம்ம போய் அந்த நம்ம வீடுனா எவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து கட்டியிருக்கலாம். நம்ம மற்றவங்க வீடெல்லாம் பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறோம். நாம தான் தங்க போகிறோம்னு தெரியாமல் அந்த வீடை ஏனத்தானோ கட்டி வச்சிருக்கிறோம். கடவுள் கடைசியில் நமக்கு அந்த வீடையே கொடுத்துருக்கிறாரு. நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வெளியே சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அந்த சாவி வாங்கி நான் அழுதுனே வெளியே வருவான். இதுதான் சார் பல பேருக்கு நம்ம வாழ்க்கையிலே நடக்கிற நிகழ்ச்சிகள். இந்த நிகழ்ச்சி நம்ம வாழ்க்கையிலே நடக்கும். நான் எப்பயுமே சொல்லுவேன், கடைசி வரைக்கும் பொறுமையாக இருங்கன்னு. அந்த பொறுமையும் நம்பிக்கையோடு இருந்தால் நமக்கு கடவுள் நிறைய பேர் ந நல்லதை தருவார். அந்த பொறுமையும் நம்பிக்கையும் இல்லைன்னா நம்ம கொடுக்கறத நம்மளால் பயன்படுத்த முடியாதபடி மாறிடும். எனவே கடவுள் மேலே நாம் எப்பயுமே பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இருந்தால் அதோட பலன் நல்ல பலனாக இருக்கும். இந்த கதை இதுதான் உங்களுக்கு உணர்த்திருக்கும். எனவே இந்த பயணம் நல்லபடியாக இருக்கணும். நான் பொறுமையோடும் நம்பிக்கையோடு இருக்கிறேன், நீங்களும் பொறுமையோடும் நம்பிக்கையோடு இருங்க. எது நடந்தாலும் சாயப்பா நம்மளை காப்பாற்றுவார். அந்த நம்பிக்கையோடு இருந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை அப்பா மாற்றி காட்டுவார். சாய்ராம். சீரடி பயணம் நாளைக்கு உங்களை சீரடியிலேருந்து சந்திக்கிறேன். இன்றைக்கி நைட்டே சீரடியிலேருந்து உங்களை சந்திப்பேன். எப்பயும் போல் நம்ம அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். ஓம் சாய்ராம்.